அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்திலே இந்த நாளைய தொடர்ந்து வாசிக்கலாம். நேற்று நாளிலே ரூத் முழுவதும் வாசிக்க கடவுள் கிருபை செய்தார். ஸ்தோத்திரம். ஒன்னு சாமுவேல் தொடர்ந்து வாசிக்கலாம். அதன் முன்னுரை அறிந்து கொள்வது அவசியம். ஒன்று மற்றும் இரண்டு சாமுவேல் நூல்களில் இஸ்ரேல் அரசுரிமையின் தொடக்க வரலாறு காணப்படுகிறது. நீதி தலைவர்களின் காலம் அரசுரிமையின் காலமாக மாறியது குறித்த நிகழ்ச்சிகள் ஒன்னு சாமுவேல் என்னும் இந்நூலில் இடம்பெறுகின்றன. மேலும் நீதி தலைவர்களின் வரிசையில் இறுதியாக வந்தவரான சாமுவேல் இஸ்ரவேலின் முதல் அரசரான சவுல் சிறு பருவத்தே இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இஸ்ரேலின் பேரரசராக உயர்த்தப்பட்ட தாவீது ஆகிய மூவரை மையமாக கொண்டு ஏற்பட்ட சமுதாய மாற்றம் இந்நூலில் இடம்பெறுகிறது. அதாவது சவுல், சாமுவேல், சவுல், தாவீது இந்த மூவரை குறித்து. கடவுளுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்கும் போது வெற்றியும், அவருக்கு உண்மையற்றவர்களாய் நடக்கும்போது அழிவும் ஏற்படும் என்ற கருத்து இந்நூலில் தெளிவாக்கப்படுகிறது. ஆண்டவரே இஸ்ரேலின் உண்மையான அரசர் என்ற கருதப்பட்டார். ஆனால் மக்களின் விருப்பத்திற்கிணங்கி அவர் அவர்களுக்கு ஒரு அரசரை தேர்ந்தெடுக்கிறார். ஆயினும் அரசரும் இஸ்ரேல் மக்களும் கடவுளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் என்பதும், செல்வர் வறியோர் ஆகிய எல்லா மக்களின் உரிமைகளும் கடவுளின் திருச்சட்டத்தின் கீழ் சமமாக காக்கப்பட வேண்டும் என்பதும் இந்நூலில் வலியுறுத்தப்படுகிறது. நூலில் உட்பிரிவுகள்: இஸ்ரவேலின் தலைவர் சாமுவேல், சவுல் அரசராதல், சவுல் ஆட்சியின் முற்பகுதி, தாவீதும் சவுலும், சவுல் அவர் தம் புதல்வர்கள் ஆகியோரின் இறப்பு. இந்த முன்னுரையோடு சாமுவேலின் முதலாம் புத்தகத்தை கர்த்தருடைய பெரிதான கிருபையால வாசிக்க உள்ளே செல்லலாம், வாசிக்க முற்படலாம். நான் திருவிவிலியத்திலிருந்து வாசிக்கின்றேன். சாமுவேலின் புத்தகம் ஒன்னு சாமுவேல் முதலாம் பகுதி. சீலோவில் எல்கானா. எப்ராயிம் மலை நாட்டை சார்ந்த ராமாத்தாயிம் சோப்பிமில் எல்கானா என்ற ஒருவர் இருந்தார். அவர் எப்ராயிமை சார்ந்த சூப்பின் மகனான தோகுவின் மைந்தனான எலிகூபின் புதல்வனான எரோகாமின் மகன். அவருக்கு அன்னா, பெனினா என்ற இரு மனைவியர் இருந்தனர். பெனினாவுக்கு குழந்தைகள் இருந்தனர், அண்ணாவுக்கோ குழந்தைகள் இல்லை.
எல்கானா ஆண்டுதோறும் சீலோவில் படைகளின் ஆண்டவரை வழிபடவும் அவருக்கு பலி செலுத்தவும் தம் நகரிலிருந்து சென்று வருவார். அங்கே ஆண்டவரின் குருவான ஏலியின் இரு புதல்வர்கள் ஓப்னியும் பினெகாசும் இருந்தனர். எல்கானா தாம் பலி செலுத்திய நாளில் தம் மனைவி பெனின்னாவுக்கும் அவருடைய புதல்வர் புதல்வியர் அனைவருக்கும் பங்கு கொடுப்பது உண்டு. அன்னாவின் மீது அவர் அன்பு கொண்டிருந்தும் அவருக்கு ஒரே பங்கை தான் அளித்தார். ஏனெனில் ஆண்டவர் அவரை மலடியாக்கியிருந்தார். ஆண்டவர் அவரை மலடியாக்கி இருந்ததால் அவருடைய சக்களத்தி அவரை துன்புறுத்தி வதைத்தாள். இவ்வாறு ஆண்டுதோறும் நடந்தது. அவர் ஆண்டவரின் இல்லம் வந்தபோதெல்லாம் அவள் அவரை துன்புறுத்துவாள். அன்னா உண்ணாமல் அழுவார். அப்பொழுது அவர் கணவர் எல்கானா அவரை நோக்கி, அண்ணா, நீ ஏன் அழுகிறாய்? நீ ஏன் உண உண்ணவில்லை? நீ ஏன் மர மன வருத்தம் அடைகிறாய்? நான் உனக்கு பத்து புதல்வரை விட மேலானவன் அன்றோ என்பார். அண்ணாவும் ஏலியும். ஒரு நாள் அவர்கள் சீலோவில் உண்டு குடித்த பின் அண்ணா எழுந்தார். குரு ஏலி ஆண்டவரின் கோவில் முற்றத்தில் ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்தார். அண்ணா மனம் கசந்து அழுது புலம்பி ஆண்டவரிடம் மன்றாடினார். அவர் பொருத்தனை செய்து வேண்டிக் கொண்டது, படைகளின் ஆண்டவரே, நீர் உம் அடியாளாகிய என் துயரத்தை கண்ணோக்கி என்னை மறவாமல் நினை கூர்ந்து எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தருவீரானால் அவனை அவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகிய உமக்கு ஒப்பு கொடுப்பேன். அவனது தலைமேல் சவர கத்தியே படாது. அவர் இவ்வாறு ஆண்டவர் திருமுன் தொடர்ந்து மன்றாடி கொண்டிருந்த போது ஏலி அவரை அவருடைய வாயை கவனித்தார். அண்ணா தம் உள்ளத்தினுள் பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய உதடுகள் மட்டும் அசைந்தன, குரல் கேட்கவில்லை. ஆகவே ஏலி அவரை ஒரு குடிக்காரி என்று கருதினார். ஏலி அவரை நோக்கி, எவ்வளவு காலம் நீ குடிக்காரியாய் இருப்பாய்? மது அருந்துவதை நிறுத்து என்றார். அதற்கு அண்ணா மறுமொழியாக, இல்லை என் தலைவரே, நான் உள்ளம் நொந்த ஒரு பெண். திராட்சை ரசத்தையோ வேறு எந்த மதுவையோ நான் அருந்தவில்லை. மாறாக ஆண்டவர் திருமுன் என் உள்ளத்தை கொட்டி கொண்டிருக்கிறேன். உம் அடியாளை ஒரு கீழ்த்தர பெண்ணாக கருத வேண்டாம். ஏனெனில் என் துன்ப துயரங்களின் மிகுதியால் நான் இதுவரை பேசிக் கொண்டிருந்தேன் என்று கூறினார். பிறகு ஏலி, மனநிறைவோடு செல், இஸ்ரவேலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உனது வேண்டுதலை கேட்டருள்வார் என்று பதிலளித்தார். அதற்கு அண்ணா, உம் அடியாள் உம் கண்முன்னே அருள் பெறுவாளாக என்று கூறி தம் வழியே சென்று உணவு அருந்தினார். இதன் பின் அவர் முகம் வாடி இருக்கவில்லை. சாமுவேலின் பிறப்பு. அவர்கள் காலையில் எழுந்து ஆண்டவர் திருமுன் வழிபட்டு விட்டு திரும்பிச் சென்று ராமாவில் இருந்த தங்கள் இல்லம் அடைந்தனர். எல்கானா தம் மனைவி அன்னாவோடு கூடி வாழ்ந்தார். ஆண்டவர் அவரை நினைவு கூர்ந்தார். உரிய காலத்தில் அன்னா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். நான் அவனை ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவர் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். எல்கானாவும் அவர் வீட்டார் அனைவரும் ஆண்டவருக்கு தங்கள் ஆண்டு பலியையும் பொருத்தனையும் செலுத்த சென்றார்கள். ஆனால் அன்னா செல்லவில்லை. அவர் தம் கணவரிடம், பையன் பால் குடி மறந்ததும் அவனை எடுத்து செல்வேன், அவன் ஆண்டவர் திருமுன் சென்று என்றும் அங்கே தங்கியிருப்பான் என்று சொன்னார். அவர் கணவர் எல்கானா, உனக்கு சிறந்தது எனப்படுவதை செய், பையன் பால் குடி மறக்கும் வரை இரு, ஆண்டவர் தம் வார்த்தையை உறுதிப்படுத்துவாராக என்று அவரிடம் கூறினார். ஆகவே அவர் தங்கியிருந்த தங்கியிருந்து பால்குடி மறக்கும் வரை தன் மகனுக்கு பாலூட்டி வந்தார். அவன் பால்குடி மறந்ததும் அன்னா அவனை தூக்கி கொண்டு மூன்று காளை இருபது படி அளவுள்ள ஒரு மரக்கால் மாவு, ஒரு தோல்பை திராட்சை ரசம் ஆகியவற்றுடன் சீலோவிலிருந்து ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்தார். அவன் இன்னும் சிறு பையனாகவே இருந்தான். அவன் காளையை பலியிட்ட பின் அவர்கள் காளையை பலியிட்ட பின் பையனை ஏலியிடம் கொண்டு வந்தார்கள். பின் அவர் கூறியது, என் தலைவரே, உம்மீது ஆணை, என் தலைவரே, முன் சென்று ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டிருந்த பெண் நானே. இப்பையனுக்காக நான் வேண்டிக் கொண்டேன். நான் ஆண்டவரிடம் விண்ணப்பித்து என் வேண்டுதலை அவர் கேட்டறினார். ஆகவே நான் அவனை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன். அவன் தன் வாழ்நாள் அனைத்தும் ஆண்டவருக்கே அர்ப்பணிக்கப்பட்டவன். அங்கே அவர்கள் ஆண்டவரை தொழுதார்கள். பகுதி இரண்டையும் வாசிக்கலாம். அன்னாவின் வேண்டுதல். அப்பொழுது அன்னா மன்றாடி கூறியது, ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, ஆண்டவரின் ஆற்றல் உயர்கின்றது, என் வாய் என் எதிரிகளை பழிக்கின்றது, ஏனெனில் நான் அளிக்கும் மீட்பில் களிப்படைகிறேன். ஆண்டவரை போன்ற தூயவர் எவ வேறு எவரும் இலர், உமையன்றி வேறு எவரும் இலர், நம் கடவுளை போன்று வேறு பாறை இல்லை. இருமாப்புடன் இனி பேச வேண்டாம், உங்கள் வாயில் வீம்பு வெளிப்பட வேண்டாம். எனவே ஆண்டவர் அறிவின் இறைவன், செயல்களின் அளவை எடை போடுபவர் அவரே. வலியோரின் வில்கள் உடைக்கப்படுகின்றன, தடுமாறினோர் வலிமை பெறுகின்றனர், நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றனர், பசியுடன் இருந்தோர் பசி தீர்த்தார் ஆகியுள்ளனர். மலடி ஏழு வரை பெற்றெடுத்துள்ளாள், பல புதல்வரை பெற்றவளோ தனியள் ஆகின்றாள்.
ஆண்டவர் கொல்கிறார், உயிரும் தருகின்றார், பாதாளத்தில் தள்ளுகிறார், உயர்த்துகின்றார். ஆண்டவரை ஏழையாக்குகிறார், செல்வராக்குகின்றார், தாழ்த்துகின்றார், மேன்மைப்படுத்துகின்றார். புழுதி நின்று அவர் ஏழைகளை உயர்த்துகின்றார், குப்பை நின்று வறியவரை தூக்கி விடுகின்றார். உயர் குடியினரோடு அவர்கள் அமர்த்துகின்றார், மாண்புறு அரியணையை அவர்கள் உரிமையாக்குகின்றார். உலகின் அடித்தளங்கள் ஆண்டவருக்கு உரியவை, அவற்றின் மேல் அவர் உலகை நிறுவினார். தம்மில் பற்று கொண்டோர் கால்நடைகளை அவர் காப்பார். தீயோர் இருளுக்கு இரையாவர், ஏனெனில் ஆற்றல் எவரும் வலியவர் ஆவதில்லை, ஆற்றலால் எவரும் வலியவர் ஆவதில்லை. ஆண்டவரை எதிர்ப்போர் நொறுக்கப்படுவர். அவர் அவர்களுக்கு எதிராக வானில் இடிமுழங்க செய்வார். ஆண்டவர் உலகின் எல்லை வரை தீர்ப்பிடுவார். தம் அரசருக்கு வலிமை தருவார். தாம் திருப்பொழிவு செய்தவரின் ஆற்றலை உயர்த்துவார். எல்கானா ராமாவில் உள்ள தம் வீட்டிற்கு சென்றார். சிறுவனோ குரு ஏலியின் முன்பக்கமாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்து வந்தான். ஏலியின் மக்கள். அப்பொழுது ஏலியின் புதல்வர்கள் கீழ்த்தரமானவராக இருந்தனர். அவர்கள் ஆண்டவர் மீது அக்கறை கொள்ளவில்லை. அந்த குருக்களின் மக்களிடம் பின்வரும் நடந்து கொண்டனர். யாராவது பலி செலுத்தினார் இறைச்சி வேகும் போதே கையில் மூன்று பல் கொக்கியுடன் குருவின் பணியாளன் வருவான். அவன் அதை கொப்பரையிலோ அண்டாவிலோ சட்டியிலோ பானையிலோ விடுவான். கொக்கியில் அகப்படுவதை எல்லாம் குருவுக்கென்று எடுத்துக் கொள்வான். சீலோவுக்கு வந்து இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் அவர்கள் இவ்வாறு செய்தனர். அதோடு கொழுப்பு எரிவதற்கு முன்பே குருவின் பணியாளர் பலி செலுத்துபவரிடம் வந்து குருவுக்கு சமைக்க இறைச்சி கொடும், வெந்த இறைச்சி என்று பச்சையானதே அவர் உம்மிடமிருந்து பெறுவார் என்பான். யாராவது அவனிடம் தற்போது கொழுப்பு எரியட்டும், பிறகு நீ விரும்பியதை எடுத்துக்கொள் என்று சொன்னால் அதற்கு அவன் இல்லை, நீ இப்பொழுதே கொடும், இல்லையேல் நான் வலிந்து எடுத்துக்கொள்வேன் என்று சொல்வான். ஆகவே அந்த இளைஞரின் பாவம் ஆண்டவரின் திருமுன் மிகப்பெரியதாகவே இருந்தது. ஏனெனில் அவர்கள் ஆண்டவருக்கு செலுத்தப்பட்ட படையல்களை துச்சமாக கருதினார்கள். சீலோவில் சாமுவேல். ஆண்டவர் முன் ஊழியம் செய்த சிறுவன் சாமுவேல் நார்பட்டாலான ஏபோது அணிந்திருந்தார். சாமுவேலின் தாய் அவனுக்காக ஆண்டுதோறும் ஒரு சிற்றாடை தைத்து தம் கணவரோடு ஆண்டு பலி செலுத்தி சென்றபொழுது அவனிடம் கொடுப்பார். எல்கானாவும் அவர் மனைவியும் ஏலிக்கு ஆசி வழங்கி எல்கானாவை நோக்கி, ஆண்டவர் இப்பெண் வழியாக இவள் அவருக்கு நேர்ந்தளித்தவனுக்கு பதிலாக உனக்கு வழிமரபை அருள்வாராக என்று கூறுவார். பிறகு அவர்கள் தங்கள் ஊருக்கு திரும்பி செல்வர். ஆண்டவர் அன்னாவை கடைக்கண் நோக்கினார். அவர் கருவுற்று மூன்று ஆண்களையும் இரண்டு பெண்களையும் பெற்றெடுத்தார். சிறுவன் சாமுவேலோ ஆண்டவர் திருமுன் வளரலானான்.
ஏலியும் அவர் தம் புதல்வர்களும். ஏலி முதிர் வயது அடைந்தார். தம் பிள்ளைகள் இஸ்ரேலுக்கு எதிராக செய்த அனைத்தையும் சந்திப்பு கூடார வாயிலில் ஊழியம் செய்து வந்த பெண்களோடு தகாத உறவு கொண்டிருந்ததையும் கேட்டறிந்தார். அவர் அவர்களை நோக்கி கூறியது, நீங்கள் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? இவ்வனைத்து மக்களிடமிருந்தும் உங்கள் தீய நடவடிக்கைகளை பற்றி கேள்விப்படுகிறேனே. வேண்டாம் பிள்ளைகளே, ஆண்டவரின் மக்களிடையே பரவி இருப்பதாக நான் கேள்விப்படும் இச்செய்தி நல்லதல்ல. ஒருவர் மனிதருக்கு எதிராக பாவம் செய்தால் வேறொரு வேறு ஒரு வேறு வேறு எவராவது கடவுளிடம் அவருக்காக பரிந்து பேசலாம். ஆனால் ஒருவர் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தால் அவருக்காக பரிந்து பேசுவோர் யார்? இருப்பினும் அவர்கள் தங்கள் தந்தையின் குரலுக்கு செவி கொடுக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பது ஆண்டவரின் திருவுளமாக இருந்தது. சிறுவன் சாமுவேல் வளர்ந்து ஆண்டவருக்கும் மனிதருக்கும் உகந்தவனாயிருந்து வந்தான். ஏலியின் குடும்பத்திற்கு எதிரான இறைவாக்கு. அப்போது இறையடியார் ஒருவர் ஏலியிடம் வந்து கூறினார், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், எகிப்து நாட்டில் பார்வோன் வீட்டுக்கு உன் மூதாதையர் வீட்டார் அடிமைகளாக இருந்த பொழுது அவர்களுக்கு நான் என்னையே வெளிப்படுத்தினேன். என் பலிபீடத்தில் திருப்பணி புரியவும் தூபம் காட்டவும் என் முன் ஏபோது அணியவும் அவர்களை நான் இஸ்ரேலின் அனைத்து குலங்களினின்றும் தேர்ந்தெடுத்தேன். இஸ்ரேல் மக்கள் எனக்கு செலுத்திய நெருப்பு பலிகள் அனைத்தையும் நான் உன் மூதாதையர் வீட்டுக்கே வீட்டாருக்கே கொடுத்தேன். பின் நானே கட்டளையிட்ட பலிகளையும் படையல்களையும் துச்சமாய் மதிப்பது ஏன்? உன் புதல்வர்களை எனக்கு மேலாக உயர்த்தி என் மக்கள் இஸ்ரேல் செலுத்த ஒவ்வொரு படையிலும் சிறந்தவற்றை எடுத்துக்கொண்டு உங்களையே கொடுக்க வைப்பதேன்? இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது, உன் வீடும் உன் மூதாதை வீடும் என் முன்பாக என்றென்ற ஊழியம் புரியும் என வாக்களித்திருந்தேன். ஆனால் தற்போது ஆண்டவர் கூறுவது, இவ்வாக்கு என்னை விட்டு அகல்வதாக. ஏனெனில் என்னை மதிப்போரை நான் மதிப்பேன், என்னை இகழ்வோரை இகழ்ச்சி அடைவர். இதோ நாள்கள் நெருங்குகின்றன. அப்பொழுது உன் ஆற்றலையும் உன் மூதாதையர் வீட்டாரின் ஆற்றலை நான் அழிப்பேன். உன் வீட்டில் ஒரு முதியோர் கூட இருக்க மாட்டார். அப்பொழுது ஏனைய இஸ்ரவேலருக்கு அருளப்படும் அனைத்து நலனையும் நீ பொறுமையோடு மனம் வெதும்பி பார்ப்பாய். உனது வீட்டிலோ என்றென்றும் ஒரு முதியோர் கூட இருக்க மாட்டார். என் பீட பணியினின்று விலக்கி விடாமல் நான் வைத்துக் கொள்ளவிருக்கும் உங்களுள் ஒருவன் கண்கள் மங்கி மனம் தளர்வடையும் மட்டும் இருப்பான். ஆனால் உன் வீட்டில் வளரும் தலைமுறையினர் இளம் வயதில் சாவர். உன் இரு புதல்வரான ஓப்னிக்கும் பினகாசுக்கும் ஏற்படவிருப்பது உனக்கு ஒரு அடையாளமாக இருக்கட்டும். ஒரே நாளில் அவர்கள் இருவரும் மடிவர். என் திட்டத்திற்கு விருப்பத்திற்கு ஏற்ப செயல்படும் நம்பிக்கை ஒரு குருவை நான் எழுப்புவேன். அவனுக்கு ஒரு நிலையான வீட்டை கட்டி எழுப்புவேன். அவன் எந்நாளும் என்னிடம் திருப்பழி பெறுபவனுக்கு பணி செய்வான். எஞ்சியுள்ள உன் வீட்டார் அனைவரும் ஒரு வெள்ளி காசுக்கோர் ஒரு அப்பத்துக்கோ அவனிடம் வந்து கையேந்தி நின்று தயை கூர்ந்து எனக்கு ஒரு அப்பம் கிடைக்குமாறு குருத்துவ ஊழியத்தில் என்னை சேர்த்து கொள்ளும் என்பார்கள். வாசிக்க தெரிங்க தெரிந்து கொள்ளப்பட்ட முதலாம் சாமுவேலின் புத்தகம் ஒன்று மற்றும் இரண்டாம் பகுதிகள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களிலும் உண்டாகட்டும். தொடர்ந்து தொடர் வேதம் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.